ம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களை வாழ்த்துக்களாலும், நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே அநேக பிரார்த்தனைகள் நம்மிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. பிரார்த்தனை செய்கின்ற சொந்தங்கள் அனைவருமே எனக்கு சொந்தங்களே இல்லை, இருக்கிற சொந்தங்களும் கூட என்னை மறந்து விடுகிறார்கள், என் மீது பாசமே செலுத்தவில்லை, எனக்கு நேசம் செலுத்தவில்லை, எனக்கு அன்பு செலுத்தவில்லை, என்னிடத்திலே இருந்து இருந்து கொண்டே, என் வீட்டிலே இருந்து கொண்டே என்னிடத்திலே அன்பில்லாமல் இருக்கிறார்கள். நான் என்ன செய்வது? மிகவும் துன்பமாக இருக்கிறது, எனக்கு ஆதரவே இல்லை என்று சொல்லுகிறார்கள். சில பேர் என் கணவர் கைவிட்டு போய்விட்டார், மேலே போய்விட்டார், நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு துணை இல்லை, என்னுடைய மனைவி போய்விட்டாள், என் மகன் போய்விட்டான், நான் என்ன செய்வது என்று கதறுகிறார்கள். அந்த துணைக்கெல்லாம் ஒரு துணையாக எந்த உறவு நமக்கு இல்லையோ அந்த உறவாக மாறிவிட்ட நம்முடைய சாய்நாதர் என்றென்றைக்கும் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாடலை நான் ஏற்றிருக்கிறேன். அதுதான் அவர்தான் உண்மையான சொந்தம். அந்த பாடலை நாம் இப்பொழுது சிந்திப்போம். ஜெய் சாய்ராம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பாபா தானே நமது சொந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பாபா தானே நமது சொந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பாபா நமக்கு என்றும் சொந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பாபா தானே நமது சொந்தம். உலகில் நிலையாய் எதுதான் சொந்தம்? உண்மை சாயி பக்தர்கள் நம் சொந்தம். உலகில் நிலையாய் எதுதான் சொந்தம்? உண்மை சாயி நமது சொந்தம். ஒன்றாய் கூடி பிரார்த்தனை நமக்காய் உணர்ந்தே செய்யும் சாயி சொந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் சா பாபா தானே நமது சொந்தம். அன்னையும் தந்தையும் ஆனவோ சொந்தம், அகிலத்தில் இருக்கிற வரைதான் சொந்தம். அன்னையும் தந்தையும் ஆனவோ சொந்தம், அகிலத்தில் இருக்கிற வரைதான் சொந்தம். அன்புடன் மனைவி கணவர் இருந்தும் ஆதரவளிக்கிற வரைதான் சொந்தம். அன்புடன் மனைவி கணவர் இருந்தும் ஆதரவளிக்கிற வரைதான் சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபா தானே நமது சொந்தம்.
அன்புடன் பிள்ளையை அணைத்து வளர்த்தும் அவர்கள் திருமண வரைதான் சொந்தம். அன்புடன் பிள்ளையை அணைத்து வளர்த்தும் அவர்கள் பிள் அவர்கள் திருமண வரைதான் சொந்தம். ஆதரவளித்திடும் சுற்றமும் நட்பும் ஆகிற வரைதான் அவர்கள் சொந்தம். ஆதரவளித்திடும் சுற்றமும் நட்பும் ஆகிற வரைதான் அவர்கள் சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே நமது சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே என்றும் சொந்தம். அழகாய் உடலும் அதற்குள் ஆவியும் அதுவும் நடக்கிற வரைதான் சொந்தம். அழகாய் உடலும் அதற்குள் ஆவியும் அதுவும் நடக்கிற வரைதான் சொந்தம். சொந்த வீடும் சொந்த நாடும் சுகமாயிருக்கிற வரைதான் சொந்தம். சொந்த வீடும் சொந்த நாடும் சுகமாயிருக்கிற வரைதான் சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே நமது சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே என்றும் சொந்தம். ஐந்து புலனும் அதனை இயக்கும் அகமும் மனமும் அல்ல சொந்தம். ஐந்து புலனும் அதனை இயக்கும் அகமும் மனமும் அல்ல சொந்தம். அருமை வண்டல் ஊரில் நின்ற அழகு சாயி நமது சொந்தம். அருமை வண்டல் ஊரில் நின்ற அழகு சாயி நமது சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே நமது சொந்தம். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் பாபாதானே என்றும் சொந்தம்.
இது மாதிரி சொந்தங்கள் எது இல்லைனாலும் அந்த சொந்தமாக பாபா மாறி நமக்கு என்றென்றைக்கும் நம்மோடு உடனே வந்து துணையாகவும் இணையாகவும் அல் எல்லாமாகவும் இருக்கிற நம்முடைய பாபா கண்டிப்பாக நமக்கு எல்லா நலன்களையும் வெற்றிகளையும் தருவார். எல்லா துணையாகவும் இருப்பார். என்றென்றைக்கும் அவரை நாம் மனனம் செய்து கொண்டு அவரை நாம் உபாசனை செய்து கொண்டு இருந்தோமானால் கண்டிப்பாக நமக்கு வளமான வாழ்க்கையும் நலமான ஒரு வழியையும் கண்டிப்பாக என்றென்றும் தருவார். அது மட்டுமல்ல, நம்ம சொந்தங்களெல்லாம் சீர்தூக்கி சொந்தங்களையெல்லாம் நமக்கு காட்டி யார் உண்மையான சொந்தம், யார் உண்மை இல்லாத சொந்தம் என்பதை கூட அவரே நமக்கு காண்பித்து அருள்வார். எனவே நாம் பாபாவை சொந்தமாக முதலிலே வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு குடும்பத்தினர், உலகத்தினர், நண்பர்கள், சுற்றம், நட்பு அனைவரையும் வைத்துக் கொள்வோம். நன்றாக, வளமாக, நலமாக, என்றென்றைக்கும் நிறைவாக இருப்பது நம்முடைய சாய் சொந்தம் மட்டும்தான். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.